வானியல் கணிப்புகள் மூலமாக மூன்று வகையான சந்திர கிரகணம் கண்டறியப்பட்டுள்ளது. ஒன்று முழு சந்திர கிரகணம், இரண்டு பகுதி நேர சந்திர கிரகணம், மூன்று பெனாம்பிரல் கிரகணம். முழு சந்திர கிரகணம் என்றால் சந்திரன் முழுவதும் ஆம்பரா நிழலில் மறையும், வானில் இரத்தம் போல செம்மஞ்சள் நிறத்தில் தோன்றும். இதுதான் முழு சந்திர கிரகணம். பகுதி நேர கிரகணம் என்பது சந்திரனின் ஒரு பகுதி மட்டுமே மறைக்கப்படுகிறது. இது பகுதி நேர கிரகணம். பெனாம்பிரல் கிரகணம் என்பது சந்திரன் சற்றே மங்கலாக தெரியும். பொதுவாக கண்களுக்கு எளிதில் புரியாது. அவற்றில் மிகவும் விசித்திரமானது முழு நேர சந்திர கிரகணம். முழு சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் எதனால் மஞ்சளாக தெரிகிறது என்று யோசித்தது உண்டா? அதற்கு காரணம் என்னவென்றால் பூமியின் வாயுக்கோளமே காரணம். சூரிய ஒளி பூமியின் வளிமண்டலத்தை தாண்டும் போது நீல நிற கதிர்கள் சிதறிவிடுகின்றன. சிவப்பு நிற கதிர்கள் மட்டும் சந்திரனை அடைகின்றன. அதனால்தான் வானில் நாம் பார்க்கும் சந்திரன் ஒரு எரியும் செங்கல் போல தோன்றுகிறது. அந்த நேரம் வானம், இயற்கை, பிரபஞ்சம் அனைத்தும் ஒன்றாக கலைநயம் படுகின்றன. மனித வரலாற்றில் கிரகணங்கள் எப்போதும் மர்மமாகவே கருதப்பட்டன. இந்திய புராணங்களில் ராகு மற்றும் கேது சந்திரனை விழுங்குவது போல கூறப்பட்டது. மத்திய அமெரிக்க மாயன் நாகரிகம் கிரகணத்தை ஒரு தீய சக்தியின் போராட்டம் என்று விளக்கியது. உலகின் பல பாகங்களில் மக்கள் கிரகண காலத்தில் வழிபாடு, பூஜை, தியானம் செய்தனர். ஆனால் உண்மையில் இது ஒரு இயற்கை நிகழ்ச்சி, அறிவியலின் கணக்கில் நடக்கும் நிகழ்ச்சி மட்டுமே. இந்த அரிய நிகழ்வான சந்திர கிரகணத்தை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்வதன் மூலம் நமக்கு பூமியின் வளிமண்டலத்தில் உள்ள தூசி, புகை, மாசு ஆகியவை எவ்வளவு என்பதை அறிய முடிகிறது. வானியல் கணிப்புகள் எவ்வளவு துல்லியமாக உள்ளன என்பதையும் சோதிக்க முடிகிறது. மேலும் விண்வெளி ஆய்வுகளுக்கான முக்கிய தகவல்களை பெற முடிகிறது. ஒவ்வொரு கிரகணமும் பூமியின் அறிவியல் பதிவுகளில் ஒரு புதிய புத்தகம்.